இன்றைக்கி நம்ம சுவையான மொறு மொறு காரப்பொரி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வானலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் விடுறேன். எண்ணெய் காஞ்சதும் பொட்டுக்கடலை 1/4 கப் ஆட் பண்ணுறேன். இது ஓரளவுக்கு மொறு மொறுன்னு வந்ததும் கருவேப்பிலை 3 கொத்து ஆட் பண்ணுறேன். இதுவும் நல்லா வறுப்பட்டதும் வரமிளகா 3 வரமிளகா ரெண்டாக ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறேன். இப்போது இதில் ஒரு ஃபுல் பூண்டும் உரிச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அரைச்சும் போட்டுக்கலாம் அல்லது தட்டியும் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக கிளறணும். பூண்டு இல்லாமல் பொரி வறுக்காதீங்க, வாசமாகவே இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்காது. அதனால் கண்டிப்பாக பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. அடுத்தது வேர்க்கடலை 1/4 கப் ஆட் பண்ணுறேன். இது நல்லா மொறுமொறுன்னு வறுபட்டுருச்சு. இப்போது இதில் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 3/4 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். மசாலாவோட ஒன்றா கலக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் கலந்து விட்டதுக்கப்புறமா. இப்போது பொரி வந்து 1.5 கப் ஆட் பண்ணுறேன். மசாலாவோட பொரியும் சேர்ந்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ண போகிறோம். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா கிளறுங்க. நல்லா மொறு மொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு நல்லா கிளறுங்க. கொஞ்ச நேரம் கிளறுன வாட்டி கொஞ்சம் வாயில் போட்டு பாருங்கள். கிறிஸ்பியாக வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கிறிஸ்பியாக வரலைன்னா இன்னும் கொஞ்சம் வணக்கிக்கலாம். எனக்கு கிறிஸ்பியாக வந்துடுச்சு, போதும், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.